நீ நல்லவனா இருந்ததுக்காக தான் உன் வாழ்க்கை இவ்வளோ கஷ்டமா மாறுச்சு. இத கேட்டதும் உன் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது தெரியுமா? ஆனா ஒரு நிமிஷம் அமைதியா நினை. உனக்கு வந்தது தண்டனை இல்ல, இது தேர்வு. சாதாரண தேர்வு இல்லை. முருகன் உன்னை தேர்ந்தெடுத்தார். உலகம் எல்லோரையும் ஒரே மாதிரி சோதிக்காது. சிலரை மட்டும் உருவாக்க உடைக்கும். நீ அந்த வகை மனிதன். நீ உடைந்தாய், ஆனா முழுசா உடையல. உன் மனம் கெட்டுப் போகவில்லை. இதுதான் முருகன் கவனித்த விஷயம். காயப்பட்டாலும் கருணையை விடவில்லை. துரோகம் வந்தாலும் துரோகியாக மாறவில்லை. இது எல்லாராலும் முடியாது. அதனாலதான் முருகன் உன்னை விட்டுவிடல. நீ கேட்டது குறைவு, உனக்கு கிடைத்தது வலி. இது அநியாயம் மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையிலிருந்து தவறான மனிதர்களை முருகன் அகற்றினார். தூய பாத்திரத்தில்தான் தெய்வம் தங்கும். யாருக்கும் தெரியாத இரவுகள், யாரும் பார்க்காத கண்ணீர். அந்த இரவுகளை நினை. அந்த நேரத்துல உன்னோடு இருந்தது முருகன் மட்டும். அதனாலதான் நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாய். உன்னிடத்தில் இருந்தா பலர் விஷமாக மாறியிருப்பார்கள். ஆனா நீ பழிவாங்கல, சாபம் விடல. இதுதான் உன் உயரம். அதனாலதான் முருகன் உன்னை அருகிலே வைத்திருக்கிறார். உன்னை கூட்டத்திலிருந்து பிரித்தார், தனிமையிலே நடத்தினார். ஏன் தெரியுமா? கூட்டத்தில் உருவாகிறவன் சாதாரணவன், தனிமையில் உருவாகிறவன் தெய்வீகம். இப்போ உன் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கலாம். இந்த கஷ்டத்தை பார்த்து பயப்படாதே. இது முடிவு இல்லை. இது உயர்வுக்கு முன் முருகன் தரும் அமைதி. உன்னை உடைத்தது வாழ்க்கை இல்லை, உன்னை உருவாக்கியது முருகன். நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் வீணாகல. ஒரு நாள் உன் வாழ்க்கை பலருக்கு தைரியமா மாறும். முருகா, உன் தேர்வில் நாங்கள் இருக்கிறோம்.